அவர் சினிமாவில் நடிச்சதை விட வாழ்க்கையில் அவர் செஞ்ச நல்ல காரியங்களும் நல்ல நினை இதுங்களும் அதெல்லாம் சின்ன வயசுலேருந்து கேட்டு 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 அவரை மாரி ஒருத்தர் இருக்கணும், அவரை மாரி நம்ம மனசில் நம்மள இருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அவர் செய்த தர்ம தர்மமும் தர்மம் தர்ம காரியங்களும் அவரை மாரி இன்னொருத்தர் பிறப்பாரா செய்வாரா அப்படின்றது தெரியல. எல்லாரும் எம்ஜிஆரை தான் பார்த்துருக்காங்க. நான் எம்ஜிஆரை பார்த்ததில்ல. இந்த எம்ஜி இந்த எம்ஜிஆரை தான் நான் பார்த்துருக்கிறேன். எம்ஜிஆருக்கு மேலே இவர் ஆயிட்டாரு. அவங்க வந்து அவர் வந்து அவர் சம்பாரிச்சதெல்லாம் மக்களுக்காகவும் மக்களுக்காக மக்களுக்காக மக்களுக்காகன்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிறவங்க கூட யாரும் செய்யலையா. அந்த செய்யாத சாதனையை எங்கள் தலைவர் வந்து செஞ்சுக்கிறார். தலைவர்ன்றதோட அவர் ஒரு நல்ல மனிதர். தலைவர்னு சொல்லிட்டாக்கா அது தலைவர் இதுக்குள்ள போயிடும். அவர் தலைவர் இல்லை, உலகத்திலே உயர்ந்த மனிதர்ல முதலிடம் யாருக்கு கொடுக்கணும்னா அமெரிக்கால இருக்கிறவங்களுக்கு கூட கொடுக்கக்கூடாது, எங்க எங்க விஜயகாந்துக்கு தான் கொடுக்கணும். அவர் தலைவர்னு சொல்லி மறுபடியும் அந்த அரசியலுக்குள்ள நான் போக விரும்பல. அவரை மாரி ஒரு மனிதனை வந்து இந்த உலகத்துல யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அவர் சொத்து சுகம் எல்லாத்தையும் வந்து மக்களுக்கோசரம் அழிச்சாலும் எவ்வளோ தர்மம், எத்தனை பசியான வயிறை பசியில இருக்கிற வயிறெல்லாம் நிரப்புனாலும் அவர் மொத்தத்தை இழந்தாலும் அவருடைய தர்ம காரியங்கள் வந்து அவங்க மனைவி மனைவியும் அந்த மனைவியும் அந்த குழந்தைங்களையும் அவங்க குழ அவர் பெற்ற குழந்தைங்களையும் நல்ல மாதிரி அவர் செஞ்ச புண்ணியம் யாருமே பண்ண முடியாது. அவங்க அப்பா எடுத்து கொடுத்த பேர் வந்து அவங்க குழந்தைங்களுக்கு காலங்காலமா அழியாது. எத்தனையோ அரசியல் தலைவர்கள் செத்தாங்க. அவங்க வேர்ல்டு ஃபுல்லா வந்து பார்த்தாக்கா இவருக்கு வந்த ஜனம் வந்து யாருக்கா இவர் வந்து பார்க்கலாம்னு நினச்சி துடிச்சுன்னு அதனால வர முடியல. அந்த இடத்துல நான் ரொம்ப கஷ்டம் மனவேதனையானேன். பார்க்க முடியலையே பார்க்க முடியலையே பார்க்க முடியல. நான் நேற்று தான் வந்தேன். அங்கேருந்து வந்தோடனே முதல்ல எங்கள் அம்மா கிட்ட சொல்லி இங்கே வந்து பார்க்கணுன்னு வந்தேன். அவர் அவர் செஞ்ச தர்ம காரியமும் எதுவும் தர்மங்களும் அவரை மாரி உலகத்துல இந்த இந்த உலகத்துல யாருமே செய்யல. அவர் பண்ணது வந்து அவங்க குழ அவங்க பிள்ளைங்களுக்கும் அவர் எல்லாத்தையும் வந்து மக்களுக்கோசரம் கொடுத்துட்டாரு. மக்கள் திருப்பி வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அவர் வந்து ஒரு உயிர் அவங்க பிள்ளைங்களை வந்து எனக்கு எனக்கு கஞ்சி ஒரு ஊருக்கா இருந்தா வெங்காயம் இருந்தா எனக்கு ஒண்ணுமே தேவையில்ல, என் பொண்டாட்டி என் பிள்ளைங்களுக்கு ஒரு வீடு இருக்குதா அது போதும், மக்கள் நல்லா இருக்கணும் அதை தான் நினைச்சாரு. கஞ்சி ஒரு வெங்காயம் இருந்தா எனக்கு ஊத்த மாட்டீங்களா அப்படின்னு வாழ்ந்த மனுஷன். அவர் எளிமையே எளிமையா வாழ்ந்தவர். எளிமையா வாழ்ந்தா கூட அவரு கடவுள் இட்டுக்கினாருனாக்கா அது எதனால இட்டுக்கினாருன்னு எனக்கு புரியாத புதிரா இருக்குது. இந்த மாரி மனுஷனுக்கு எப்படி இந்த மாரி ஒன்று ஆச்சு? அது இயற்கை, அது ஒன்றும் இல்லை. அவர் வந்து வாழ்ந்தாலும் நம்ம கூட வாழ்ந்துன்னு தான் இருக்கிறாரு. எம்ஜிஆர் வாழ்ந்தாரு, ஜெயலலிதா வாழ்ந்தாரு அப்படின்னு எம்ஜிஆர் வாழ்ந்தாரு, ஜெயலலிதா வாழ்ந்தாருன்னு சொன்னாங்க. அவங்க அரசியல்ல இருந்து அரசியல சம்பாரிச்சு அரசியல்ல வாழ்ந்தவங்க. இவர் அரசியல்ல இருந்து அரசியல்ல வாழ்ந்தவங்க. ஆனா அவங்க கதையெல்லாம் வரல. ஆனா சாதாரண ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு நடிகருக்கு வந்து இவ்வளோ மக்கள் வந்து செய்யற செய்யறாங்கன்னா அவ்வளோ தர்ம காரியங்களை அவர் செஞ்சிருக்காரு. அது வந்து இந்த வயசுல இருக்கிற எனக்கே தெரியுதுன்னா அப்போ இவ்வளோ வயசானவங்க அறுபது வயசு எழுபது வயசுல இருக்கிறவங்களுக்குலாம் எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும். என் மனசு இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இதுங்க அவர் இறந்து இத்தனை நாள் ஆகுது, இத்தனை நாள் கழிச்சு நான் நேற்று தான் வந்தேன் வெளியே. வந்தோடனே நேற்று நைட்ல இருந்து தூக்கமே இல்லை. அவர் இடத்த போய் பார்க்கணும், அவர் இடத்த போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து ஒரு சாதாரண ஒரு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய இது கட்டி அவ்வளோ இது பண்ணிக்கிறாங்க. இந்த இடத்த மிக பிரம்மாண்டமான ஒரு மண்டபமாக கட்டணும், மிக பெரிய பிரம்மாண்டமாக கட்டணும். அதுக்கு கடவுளை நான் தினமும் வேண்டுவேன். நான் என்னால் என்னால் நினைக்க தான் முடியுது, செய்ய தான் முடியுது, என்கிட்ட அந்த இது இல்லை. ஆனா அவர் செஞ்ச தர்ம காரியங்கள் வந்து உலகத்துல யாருமே செய்யல, வேர்ல்டு வரைக்கும் எவனும் செய்யல, எந்த ஒரு அரசியல்வாதியும் செய்யல. அவரை பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது. அவர் வந்து அவர் அவர் வந்து ஒரு மகான், அவர் மனிதத்தில் மனித இனத்தின் மகான். எத் எத்தனை பேருடைய வாழ்க்கைய சினிமா துறையா இருந்தாலும் சரி, அரசியல் துறையா இருந்தாலும் சரி, சினிமா துறையா இருந்தாலும் சரி, அரசியல் துறையா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து சினிமால பெரிய பெரிய ஆளா இருக்கிறவங்களாம் அவங்க அவர் போட்ட சாப்பாடை சாப்பிட்டு வளர்ந்தவங்க தான். அதை அவங்களே வந்து மனசார பேட்டி கொடுக்கும்போது நான் கேட்டு இருக்கிறேன். பேட்டி கொடுக்குறவங்க கேட்டதையே கேட்கும்போது அவருக்கு கண்ணுக்கு தெரியாத எவ்வளவு பேருக்கு என்னென்ன செஞ்சிருப்பாரு. அதை நினைக்கும் போது என் நெஞ்சே படபடக்குது. ஆண்டவனே, vijayakanth துக்கு அது வந்து இயற்கைன்றதுனால அது அது கடவுளோட திட்டன்றதுனால மாற்ற முடியாது. ஆனா அவர் பண்ண காரியத்துக்கு அவங்க அவர் வந்து எல்லாத்தையும் மக்களுக்கோச மக்களுக்கோசரம் அழிச்சிட்டாரு. இந்த மக்கள் என்ன பண்ண திரும்பி அவர் புள்ளிங்களையும் அவங்க மனைவியும் அவங்க மன வேதனையில இருப்பாங்க நம்ம. ஆனா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், அவங்க மனைவிக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். என் புருஷன் வந்து உலகத்திலே இவ்வளவு பெரிய எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் கிடைக்காது, எந்த ஒரு தலைவன் நான் தான் தலைவன் நான் தான் தலைவன்றதுக்கெல்லாம் கூட ஒண்ணுமே கிடைக்கல. ஆனா எங்க தலை தலைவர்னு சொல்லக்கூடாது, அவர் ஒரு மனிதர்னு தான் சொல்லணும். தலைவர்ன்றது அப்புறப்பட்ட விஷயம், அது அரசியல்ல போயிடும் தலைவர்ன்றது. அந்த மாரி மனிதனை வந்து உலகம் இன்னும் சந்திக்கல, இனிமே இன்னொரு மனிதன் சந்திப்பாரா அப்படின்னு பிறப்பாரா அப்படின்னு தெரியல. நான் எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க இதுவெல்லாம் கதையெல்லாம் கூட கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி இவங்க எல்லாரையும் மிஞ்சிட்டாரு. சாதாரண ஒரு நடிகனா இருந்து இதுவா இருந்து கூட எதா இருந்தாலும் எகுத்து கேள்வி கேட்டாரு. துணிச்சலானவர், வீரமானவர். அந்த வீரத்தை வீரத்தை ஒண்ணுமே பண்ண முடியல. அவர் கை இப்படி காட்டுறாரு, இந்த கை வந்து இந்த கை வந்து இப்படி போனதே கிடையாது, யாருக்கோசரமா பின்வாங்கினதே கிடையாது. அவர் பின்ன முன்ன ஒரு பேச்சு பின்ன ஒரு பேச்சு, இந்த அரசியல்வாதி மாரி எல்லாம் பேச மாட்டாரு. எதா இருந்தாலும் துணிச்சலா பேசுவாரு, துணிச்சலா இருப்பாரு. அதை என் கண் கூட பார்த்துருக்கிறேன்.
இனி வர நாட்கள்ல அவருக்கோசரமும் இந்த எனக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து கடவுளை வணங்குறாங்களோ இல்லையோ, இவரை வணங்குனாங்கன்னா இவருக்கு இருக்கிற, நான் இப்ப கூட வேண்டும் போது கூட என்ன வேண்டினா, பா இறைவா இவருக்கு கொடுத்த அறிவும் புத்தியும் அந்த நல்ல குணத்தை தர்ம எண்ணத்தையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் வேண்டிக்கினேன். என்னோட இதுல இருந்து பார்த்தா இவர் மக்களுக்கோசரம் எல்லாத்தையும் இருந்து அவங்க பிள்ளைங்க அவங்க மனைவி எல்லாரும் அவங்க மனைவி தான் சப்போர்ட்டா இருப்பாங்கன்னு அதே டிவியில சொல்லிக்கிறாரு. நான் இவ்வளவு தர்ம காரியம் செய்யறேன்னா நான் தனியா செய்யல, என் மனைவி ஒரு சப்போர்ட்டா இருந்ததுனால தான் செஞ்சேன். அப்போ அவங்களும் தர்மத்துல தர்மத்து தர்மத்துல பாதி விஜய் தலைவருடைய vijayakanthோடைய தலைவர் சொல்லக்கூடாது, அந்த மனிதருடைய இதுல இவங்களும் பாதியா இருந்திருக்காங்க. அந்த பாதியா இருந்துக்கிறவங்க அவங்க வந்து நாட்டுக்கு வந்து நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இன்னமும் அந்த கட்சி அந்த இதுல இருக்கிறாங்க. அந்த அவங்க அவங்க தனிமையா வந்து அவர் என்ன நினைச்சாரோ அதை வந்து நீடிச்சு நிலைநிறுத்தணும். அவங்க இது வந்து பெரிய இதுவாகணும். அந்த நாட்டை வந்து ஆளணும். இந்த நாட்டை ஆண்டு இந்த மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யறதுக்கு வந்து தலைவரோட எண்ணங்கள்லாம் கூடியே இருந்து பார்த்தவங்க மனைவி எந்த ஒரு கஷ்ட காட்டத்துலயும் சரி இவரு ஒரு கெட்ட பேர் எடுத்தது இல்லை. சினிமா துறைனாலே எப்படி இப்படின்னு கெட்ட பேர் எடுப்பாங்க. ஒரு கெட்ட பேர் கூட வாங்காதவர் தான் vijayakanth. அந்த மனிதர், நான் மறுபடியும் சொல்றேன், தலைவர்னு சொன்னா அது வந்து தவறான வழியில போயிடும். அவர் மனிதர், உலகத்திலேயே இவரை விட உயர்ந்த மனிதரை இந்த உலகம் பார்த்தது இல்லை. இனிமேனா பார்த்து இனிமேனா தெரிஞ்சு இவருக்கு இருக்கிற குணத்தை எவ்வளோ புது எவ்வளோ பேர் வந்து இந்த சினிமா துறையில சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எங்கெங்கேயோ பிளாட்பாரத்துல அங்கெல்லாம் படுத்துன்னு இருந்தவங்களாம் அவர் மண்டபத்துல போனாக்கா சாப்பாடு போடுவாங்களாம்.
புண்ணியம் பண்ண கத்துக்கணும் அவங்களும்.
அதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு எவ்வளவு நடிகர்களாம் என்ன vijayakanth இல்லைன்னா நான் இல்லை, vijayakanth இல்லைன்னா நான் இல்லை, புது புது டைரக்டருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து அவ்வளோ பெரிய ஆளை ஆக்கி விட்டுக்கிறாரு. அவ்வளோ தர்மம் பண்ணவரு இன்னைக்கு தர்ம தர்மம் தான் அவர் சுத்தி இவ்வளவு ஜனம் வந்து நிக்குது தமிழ்நாடு. அவரு அவருக்கு வந்த ஜனம் மாரி யாருக்கும் வரல. அவர் சாதாரண ஒரு நடிகருக்கு எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப இது பண்ணேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அதை யோசிச்சு பண்ணி பார்க்கும்போது தான் இவ்வளோ பேருக்கு இந்த தமிழ்நாட்டுக்கே இவ்வளோ சுத்துகிறேன், தமிழ் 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 வாழ்ந்து இருக்கிறாரு. இனி வந்து அவர் செஞ்சதை வந்து இந்த மக்கள் வந்து அவங்க மனைவிக்கும் அவங்க குழந்தைங்களுக்கும் அவங்கள ஒரு உயர்ந்த இடத்துக்கு எடுத்துன்னு போய் நிறுத்தணும்னு சொல்லிட்டு நிறுத்தணும்னு சொல்லிட்டு அது நிறுத்தலைன்னா அந்த கடவுளுக்கே அசிங்கம். இவ்வளவு தர்மம் பண்ணது அந்த கடவுளுக்கே அசிங்கம், அந்த கடவுளுக்கே கண்ணு இல்லைன்னு அர்த்தம். இந்த மக்கள் வந்து இனிமேலாம் அந்த அறிவு சிந்தனை வச்சுக்கிட்டு நம்மளுக்கோசரம் வாழ்ந்த நம்மளுக்கோசரம் நம்மளுக்கோசரம் தான் அவங்க பொண்டாட்டி புள்ளிகளெல்லாம் நடுத்தரில் நிறுத்திட்டு கூட கஷ்டப்ப ஆனா அப்ப கூட சொன்னாரு, என் மனைவிக்கு ஒரு வீடு இருந்தா போதும், என் பிள்ளைங்களுக்கு வாழறதுக்கு வந்து ஒரு தொழில் இருந்தா போதும், மத்ததுன்னா காசுன்னா காசுன்னா காசு அவுத்து செத்து போனா கூட அருணாக்கொடி அவுத்து விட்டுட்டு தான் நம்மளை புதைக்கிறாங்க, காசும் கிடையாது ஒரு க மண்ணாங்கட்டியும் கிடையாதுன்னு சொன்னவர் தான் இவரு. இந்த மாரி ஒரு மகான், அவரு ச மனிதனா பிறந்து மகானா வாழ்ந்தாரு. அவர் ஆத்மா சாந்தி அடையணும், மீண்டும் வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து மறுபடியும் vijayakanthஆ பிறக்கணும். vijayakanthன்ற பேருக்கு யாரும் ஈடு கொடுக்க முடியாது. அது வந்து ஒரு இறைவனோட பேரு. இதை மூணு வாட்டி நூறு வாட்டி சொன்னா கூட vijayakanthனா கடவுள், vijayakanthனா கடவுள். கடவுளே வந்து மனித அவதாரமா இயேசுநாதர் எப்படி பிறந்தாரோ, புத்தர் எப்படி பிறந்தாரோ, இதெல்லாம் நான் பார்த்தது இல்லை. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ நான் கண் கூட பார்த்தது vijayakanthன்னு. விஜய் அந்த பேரை சொல்றதுக்குள்ள ஐயான்னு சொன்னா தெரியாது. அந்த vijayakanthன்னு சொல்றதுக்கோசரம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த vijayakanthன்னு சொல்றதுக்கு அந்த vijayakanthன்னு சொல்றதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இருந்தாலும் அவர் பேரை சொல்றதுக்கு அவர் பேர் அதனால இருக்கிறதுனால அதை நான் சொல்ல விரும்புறேன். அவங்க குழந்தை, அவங்க மனைவி இனி வர எதிர்காலத்துல அவங்க வந்து இந்த நாட்டை ஆண்டு அவரு தலைவர், அவர் தலைவர்னு சொல்லக்கூடாது, அந்த மனிதர் என்ன நினைச்சாரோ அதை வந்து இந்த உலகம் வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கின்னு நல்ல தெளிவா இருந்துக்கின்னு, இந்த மாதிரி ஒரு மனுஷன் அவ்வளோ கத்துனாரு, இது பண்ணாரு, இது பண்ணாரு. அவர் வந்து அந்த பதவியில உக்காந்து இருந்தாருன்னா எதிர்கட்சி தலைவரா இருந்து ஒரு முதலமைச்சரா இருக்கிறவங்களை எகுத்து கேள்வி கேட்ட ஒரு ஆளை நான் இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. நானும் அரசியல், எனக்கு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. சின்ன வயசுல இருந்து இந்த அரசியலை பாத்துக்கிறேன். இவங்க கூட்டணியிலே இருந்துன்னு இந்த பதவிக்கு ஆசைப்படாத, அமைச்சர் பதவிக்கு ஆசைப்படாத, எந்த ஒரு பதவிக்கும் ஆசைப்படாத, நீ ஏன் பால் வலியை ஏத்துன, நீ ஏன் இந்த மாரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மிக அதிகாரம் போறது பயங்கரமான ஒரு ஜெயலலிதாவை இவர் எகுத்து கேள்வி கேட்டவர் ஒரே தலைவர் யாருன்னா vijayakanth மட்டும்தான். தலைவர்னு சொன்னாக்கா இந்த அரசியல் விதத்துல சொல்றதுனால அந்த மனிதர்ன்றது மட்டும்தான் நான் சொல்லுவேன். அது தலைவர்னாக்கா தப்பா போடும். அந்த மாரி தல் துணிச்சல் உள்ள தலைவரை இந்த தமிழ்நாடு இது வரைக்கும் சந்திக்கல, இது வரைக்கும் இதுக்கப்புறமும் சந்திக்க போறதே இல்லை. சந்திக்குமா சந்திக்காதா தெரியல. அவரை வாழ்த்தாத உள்ளங்கள் இல்லை, அவரை வாழ்த்தாத சினிமா ஆட்கள் இல்லை, அவரை வாழ்த்தாத ஏழைங்க இல்லை. அவரு அவரு சோ அவரு அன்னதான் அவரு இடத்துக்கு போனா vijayakanth மண்டபத்துக்கு போனா வயிறு நிறைய சாப்பிட்டு வரலாம். அவரு எங்கேயும் அன்னதானம் போனோம், அந்த எந்த இடம்னு கூட தெரியல. அந்த மாரி சாப்பிட்டு அந்த சினிமா துறையே வாழ்ந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்குதுன்னா, இந்த ஏழைங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா எத்தனையோ கோடான கோடி ஜனம், எத்தனையோ இந்த இடமே ஸ்டக்க எனக்கு தெரியல. அந்த இறந்தது மட்டும் தான் என்ன அது உள்ள இருக்கும்போது தெரிஞ்சுது. இங்க வந்து இந்த அளவுக்கு வந்து ஜனம் வந்து ஒரு சாதாரண மனிதனுக்கு நான் நடிகர் தானே அப்படிதான் நினைச்சிருந்தேன். ஆனா நல்லது பண்ணிக்கிறான்னு சொல்லிக்கிறாங்க, இந்த அளவுக்கு பண்ணிக்கிறாரான்றது இந்த உலகம் வந்து அன்னைக்குதான் பார்த்தது. இதெல்லாம் பார்த்து இதுக்கப்புறம் வந்து அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்க இப்போ வந்து தெரியும், எங்க அப்பா வந்து இதை அழிச்சிட்டான்னு சொல்லி எல்லா புள்ளிங்களுக்கும் ஒரு கோபம் இருந்தா கூட எங்க அப்பா இவ்வளவு பேரை சம்பாதிச்சு வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு பணம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போயிடும். இந்த மாரி பேரும் பூரா அவங்க அவங்க மனைவிக்கு வந்து ஒரு சொர்க்கத்துல வார சொர்க்கத்துல ஒரு இடம், அவங்க பிள்ளைங்களுக்கு ஒரு சொர்க்கத்துல இடம் வந்து அவங்க அப்பா கொடுத்துட்டு போய்க்கிறாரு. இந்த வாழ்த்துக்களை வந்து நான் சொன்னதை அவங்க மனைவி அவங்க பசங்களை கேட்டா போதும். அது வரைக்கும் அது வரைக்கும் அது சந்தோஷம். அவங்க அவர் வந்து கடவுளா வாழ்ந்துக்கிறாரு. அவர் அவரு ஊரா மூட்டு காசியோ அரசியல் காசியோ இல்லை அடுத்த ஒரு ஏமாத்தின காசையோ எடுத்து கொடுக்கல. இவனுங்கெல்லாம் இந்த அரசியல்வாதிங்கெல்லாம் இந்த காசு அரசியல் காசு இந்த பண காசு இது ஒண்ணுமே இல்லாத வந்து இவர் உழைச்சி சம்பாதிச்ச காசை எடுத்து தர்மம் பண்ணிடுறாரு. இந்த வேர்ல்டுலயே இந்த உலகத்திலேயே வந்து யாருமே இந்த மாதிரி தர்மம் பண்ணவன் எவனே இல்லை. அமெரிக்காவை அமெரிக்கால இருக்கிற மிகப்பெரிய கோடீஸ்வரன்லாம் கூட அமெரிக்கால இருக்கிற மிகப்பெரிய கோடீஸ்வரன் கூட, பில்டர்ஸ் பில்டர்ஸ் கூட இந்த மாரி அழிச்சது இல்லை. தான் பணத்தை எடுத்து எவனுக்கும் செலவு பண்ணது இல்லை. அந்த மாரி பணத்தை அந்த மாரி ஒரு தர்ம எண்ணத்தை எண்ணத்தோட வாழ்ந்தவர் அவரு. இனி இனியும் வந்து அவர் அவர் ஓ ஆ
இப்போ இவ்வளவு தர்மம் பண்ணியிருக்காரு, இவ்வளவு தர்மம் பண்ணியிருக்காரு, நல்லது பண்ணியிருக்காரு.
ஆ
மக்கள் வந்து அவர் இருக்கும்போது அவருக்கு சரியா வாய்- வாய்ப்பு கொடுத்தாங்களா? அவர் நல்லது இப்போ தனியா பண்றதுக்கும் ஒரு அரசாங்கத்து மூலியா பண்றதுக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
ஆ
ஸோ அதுக்காக தான் கேப்டன் வந்து கட்சி ஆரம்பிச்சு மக்கள் நல்லது பண்ண வந்தாரு.
ம்
ஸோ அப்படி வந்து இப்போ அப்படி வந்தவருக்கு வந்து மக்கள் சரியான வாய்ப்பு கொடுத்தான்னு நினைக்கிறீங்களா?
இந்த வாய்ப்பு கொடுத்து வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த அரசியல்வாதிங்க என்ன பண்ணிட்டாங்க, பிரஸ் மீடியா எல்லாரும் சொல்லிட்டு அவர் மேல ஒரு கருப்பு சாயத்தை பூசி விட்டாங்க. அவர் வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் பண்றவரு அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு புரியலை பற்றி இவர் வந்து அரசியல வந்து அவர் எகு ஜெயலலிதாவையும் கருணாநிதியையும் எதிர்த்தது யாரும் கிடையாது. அவங்களுக்கு பணிஞ்சு போனவங்க தான். எதிர்த்த ஒரே தலைவர் யார்? தலைவர்னு மறுபடியும் சொல்ற ஒரே மனிதர், சாதாரண ஒரு மனிதர். தலைவர்னு சொன்னாக்கா அது பெரிய விஷயமாயிடும். அது அரசியலுக்குள்ள நான் போகல. ஒரு சாதா அந்த ஜெயலலிதாவையும் கருணாநிதியையும் பார்த்தா மூச்சு கூட விடாத முடியாத அந்த ஜனங்க அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரே ஒரு சிங்கம் யாருன்னா அந்த சிங்கம் வந்து நம்ம captainvijayakanth தான். அதை கேட்டு அந்த அந்த சிங்கம் யாருன்னா ஒரே ஒரு சிங்கம், தமிழ்நாட்டுல பிறந்த ஒரு சிங்கம், அது வந்து நம்ம கேப்டன் மட்டும்தான், vijayakanth மட்டும்தான். vijayakanth ஓட ரசிகரா ரசிகரா இல்ல, அவரை நேசிக்கிற ஒரு நல்ல மனிதரா தான் நான் இருக்கிறேன். அவர் நடிக்கிறாரு, அதை இது பண்றாரு, அது பண்றாரு, அது அதை பத்தி நினைக்கல. அவர் எப்படி வாழ்ந்தாரு, எப்படி வா அவருடைய வார்த்தைகள்லாம் கேட்க, இவரு என்ன ரஜினி என்ன பண்ணாரு, கமல் என்ன பண்ணாரு, ஆஹ் அப்புறம் என்ன சொல் புது புது நடிகர்லாம் என்ன பணம் சம்பாதிச்சு அவங்க குடும்பம் வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு மனை மனைவி அந்த ஒழுக்கம், சினிமால இருக்கிறவங்களாம் தவறான வழியில போயிடுவாங்களாம். சினிமால இருக்கிறவங்களாம் நாலு பொண்டாட்டி அஞ்சு பொண்டாட்டி வச்சுக்குவாங்களாம். ஆனா vijayakanthன்ற மனிதன் வந்து தன் மனைவி மக்கள் அப்படி வாழ்ந்து அவங்களுக்கு என்ன செய்யணுமா, சாப்பாடு போடணுமா, இது பண்ணணுமா, அவங்களுக்கு அதை செஞ்சுட்டு மீதி முழு நேரமா மக்களுக்கு ஒசர சொல்லிப்பாரு. யார் பசி பட்டினினாலே அவரு வயிறு படு. அவரு நான் ஒரு சில இதுவெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். சினிமா முடிச்சுட்டு வருவாராம் நைட்ல, அவர் பெட்ல நிறைய பேர் படுத்துன்னு இருப்பாங்களாம். அவர் இவர் என்ன பண்ணுவாராம், அவன் தூங்குறான், அவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணு தரையில படுப்பாராம். மண்ணு தரையில படுத்துட்டு அவரை மாரி உழைக்கிறதுக்கு ஆள் இல்லையா அவரு. அது இதெல்லாம் என் காதால கேட்டுது, உண்மையான சம்பவம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நான் சின்ன பையன், எனக்கு எதுவும் தெரியல, எனக்கே வந்து இவ்வளவு தெரியுதுன்னா இது வந்து யோசனை பண்ணி இந்த ஜனங்க பார்க்கணும். இப்படி ஒரு மனிதனா, இப்படி ஒரு மனுஷனால நான் ஒரு நடிகன், நான் வந்து இன்னைக்கு இருக்கிற ஆளுலாம் சாதாரண நடிகர்லாம் ஏசி கார் ஏசி இதுல போய் அவரு பத்து ஷூட்டிங் முடிச்சுட்டு ராத்திரிலாம் தூக்கம் இல்லாம வந்தா கூட ஒரு ஏசி ரூம்ல போய் அவன் கட்டில பத்துனுக்கிறான்னு சொல்லிட்டு இவர் மண்ணு தரையில படுத்துவது தான் ஒரு மனிதர். மனுஷன்னா இன்னொரு மனிதன் வந்து இவரை மாரி பிறக்க முடியுமா அப்படின்றது அது அந்த கடவுளுக்கு தான் தெரியும், இனி வர நாட்களுக்கு தான் தெரியும்.
விஜய் எம்ஜிஆர் சொன்னாங்க, எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஒரு மடங்கு பேர் எடுத்தா இவர் நூறு மடங்கு பேர் எடுத்துட்டார். அன்னைக்கு இருக்கிற இது உள்ள எங்களுக்கு எதுவும் தெரியல. இன்னைக்கு வந்து மீடியா மீ இது அது இதுன்னு எல்லாம் கண்டதான் இருக்குது. அப்படி இருக்கும் போது இப்படி ஒரு மனிதனா, இது மனிதன் இல்ல கடவுள். இந்த வந்து வந்து உலகம் ஃபுல்லா இவருக்கு உலகன்றது நம்ம முதல்ல வந்து உலகன்றது அப்புறம் இவர் வந்து தமிழ்நாடு புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். இவருக்கு அங்கங்க கோயில் இருக்குதோ இல்லையோ, கோயிலெல்லாம் இடிச்சிட்டு இவருக்கு ஒரு கோயிலை கட்டி கும்பிடணும். இந்த மாதிரி கோயில் வந்து vijayakanth வணி அது வந்து கடவுள் இருக்கிறாரா சொல்லிட்டு ஒரு பிரம்மையா போயிடுச்சு. இந்த கோயில் இருக்கிறாரா சொல்லிட்டு ஒரு பிரம்மையா போயிடுச்சு. ஆனா நிஜமாலுமே நம்ம கண் எதிரிலே வாழ்ந்த ஒரு கடவுள் வந்து vijayakanth. அவர் அரசியலா இருக்கிறாரு, அரசியல் இருந்தாரா இது பண்ணாரா? ஆனா அவருக்கு அரசியல்ல வர விடாத பண்ணது எதுனா இவங்க வந்து பண்ண சூழ்ச்சி. அவரை தவறா சித்தரிச்சு பத்திரிக்கை இந்த இதுவெல்லாம் இந்த பிரஸ் மீடியா எல்லாம் இவங்க கிட்ட இருந்ததுனால அவர் மேல ஒரு கருப்பு சாயம் பூசி அவர் பேர் கட்டு கெட்ட பேரை ஆக்கி விட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இதுதான் உண்மை. என்ன இந்த இது வந்து டிவியில வர மாதிரி இருந்தா மக்களுக்கு சொல்றேன், இது அவர் மேல பொய்யான ஒரு இதுவை சொல்லி அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க மனைவி வந்து தெளிவானவங்க, படிச்சவங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரி ஒரு மனைவி வந்து கேப்டனுக்கு அமைஞ்சதும், கேப்டனுக்கு ஒரு மனைவி இந்த மாதிரி ஒரு மனைவி அமைஞ்சதும் மிகப்பெரிய இது கடவுள் கொடுத்த கிஃப்ட்னு சொல்றது, கடவுள் கொடுத்த ஆசை. அவர் பண்ண இந்த மாதிரி தர்மம் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இவருக்கு ஒரு மனைவி கொடுத்தாங்களான்னு தெரியல. அவரை இவரு இவரு உடம்பு முடியாத கூட இவரை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவரு வந்து என் மனைவின்னு அவரு அவங்கள விட்டு கொடு, நான் இவ்வளவு நல்ல காரியம் பண்ணேனாக்கா அது என் மனைவியால தான் பண்ணேன், என் மனைவி சப்போர்ட் இல்லைன்னா நான் இவ்வளவு பண்ணியிருக்க முடியாது, இவ்வளவு இழந்தா கூட சரி, எனக்கு எங்க எனக்கு ஒரு ரூபா கூட இல்லாம ஆயிட்டேன்னா கூட சரி, எங்க உங்க வீட்டுக்கு வந்தா எனக்கு ஒரு வேளை கஞ்சி ஒரு வெங்காயம் குடிப்பீங்களா, அது போதும், நான் அதை குடிச்சிட்டு வாழ்ந்துடுவேன் அப்படின்னு சொன்ன என் தலைவர். அவர் ஆத்மா வந்து சாந்தி அடையணும், மீண்டும் vijayakanthன்ற ஒருத்தர் உருவாகணும். அந்த vijayakanth வந்து எங்க உருவாருன்னு எனக்கு தெரியல. எங்க அவங்க எங்க vijayakanth தலைவரோடு அவங்க குடும்பம் வந்து நல்லா இருக்கணும். இனி வந்து அந்த அந்த மன அழுத்தத்தை எங்க என்னாலேயே தாங்க முடியாத, சோறு துண்ணாம இது பண்ணாம மூணு நாள் நாலு நாள் என்ன மாரி அவரு அவரு அவர் கட்சியில இருக்கிறவங்களாம் நினைச்சாக்கா அவங்க என்ன நிலைமைக்கு ஆய ஆளாயிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்களோட மன அழுத்தத்தை எப்படி சும்மானா இவங்க ஒரு vijayakanth இது ஆயிட்டாரு, இது அரெஸ்ட் பண்ணி போட்டாங்க, அதனால வந்து ஆஹ் நாலு பேர் செத்துறான், நானூறு பேர் செத்துறான், ஐநூறு பேர். நான் செத்தாலும் மக்கள் வாழணும்னு சொன்ன ஒரே மனிதன் யாருன்னா அவர் உலகத்திலே உயர்ந்த மனிதன், கடலுக்கு நிகரானவர். அவருக்கு கோவில் இந்த இடம் வந்து பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்குது. அவங்க ஒண்ணுமே பண்ணாதவங்களுக்கு எல்லாம் அவ்வளோ அவ்வளோ பெரிய இது மண்டபங்கள் கட்டி இது பண்ணி பெருசு பெருசா பண்ணும்போது இப்படி ஒரு மனிதருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இடமா வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு இடமா ஆகணும். அவருக்குன்னு ஒதுக்கணும் அந்த அரசாங்கம். இந்த மாதிரி மகான் வந்து நீங்களாம் யாருமே வாழல, முதலமைச்சர் எந்த ஒரு முதலமைச்சரும் இது வரைக்கும் வாழல.
இந்த மாதிரி முதலமைச்சர் வந்து முதலமைச்சருங்களுக்கு கூட இந்த இது அவங்களோட பெரிய ஒரு மண்டபமா கட்டி இது ஒரு மிகப்பெரிய கோயிலா அவர் வந்து ஜெயிப்பாரா தோப்பாரான்றது வந்து இந்த முட்டாள் ஜனங்க, தமிழக மக்கள் முட்டாள் ஜனங்க, முட்டாள் ஜனத்துங்களை வச்சு அவர் ஜெயிப்பாரா தோப்பாரா அப்படின்றது இந்த புரிஞ்சுக்கிற நிறைய குடி நோயாளி குடிகாரனுங்க இருக்கிறானுங்க. எதுனா ப கோட்டர் கட்சா பிரியாணி கட்சா அப்படி போயிடுவாங்க, இப்படி போயிடுவாங்க. அதெல்லாம் ஒரு நிறைய தெளிவானவங்க இருக்கிறோம். இது அரசியல் அரசியல் ஒரு பக்கம் இருந்தா கூட சரி, ஒரு ட்ரஸ்ட் மாரி வச்சு ஐயா பேர்ல, கேப்டனோட vijayakanthோட பேர்ல ஒரு ட்ரஸ்ட் மாரி வச்சு தர்ம தர்ம சத்திரம்னு சொல்லிட்டு தர்மம்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அவங்க மக்களுக்கு எல்லாமே பண்ணாங்க. இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து என்னால முடிஞ்சதுன்னா, நான் என்னால ஒரு சாதாரண ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னாக்கா ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னாக்கா வாரத்துக்கு ஒரு ஐநூறு ரூபாய் என்னால போட முடியும். அப்படி வந்து இந்த தமிழக மக்கள் முக்கள் ஃபுல்லா வந்து போடுவாங்க. அவரு என்ன நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரோ, இந்த அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, அரசியல் வந்து தூய்மையான அரசியல் பண்றவரு. இந்த ட்ரஸ்ட் ஒண்ணு வச்சு விஜய் தலைவரோட பேர்ல வச்சு, vijayakanthோட பேர் அந்த நல்ல மனிதரோட பேர்ல வச்சு இந்த தமிழர்களுக்கு மக்களுக்கு வந்து இந்த அரசியல்வாதிகள்லாம் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எல்லாம் போச்சு போச்சு. அரசியல் முடிஞ்ச வச்சு என்னென்ன நடக்குது ஏது நடக்குது யார் யாரும் அவங்க கண்டுக்காத போயிடுவாங்க. ஆனா அவர் எப்படி இந்த அவரால முடிஞ்சது பசின்னு போனாங்க, அவரை தேடின்னு போனாங்க, உணவு அளிச்சாரோ அந்த ட்ரஸ்ட் மூலியமா தமிழ்நாடு ஃபுல்லா வந்து உணவு பசி ஏழைங்க எவ்வளோ பேர் பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க. அவர் பேர் மூலியமா அவர் அதை ட்ரஸ்ட் ஆரம்பிச்சா இந்த தமிழக மக்கள் எல்லாம் அவருக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. நிறைய அறிவாளிங்க இருக்கிறாங்க, பணக்காரங்க இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து நான் என்னாலேயே ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறனாலே ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்க எனக்கு மனசு வருதுனாக்கா மற்றவங்க எல்லாம் உங்களால முடிஞ்சுது. இந்த ட்ரஸ்ட் வந்து நம்பர் ஒன் ட்ரஸ்ட் ஆகணும். அவர் பண்ண காரியங்கள்லாம் இந்த என்னென்ன பண்ண முடியும், அன்னதானத்துல இருந்து கல்யாணத்துல இருந்து திருமணத்துல இருந்து எல்லாத்தையும் பண்ணாரோ, எல்லாத்தையும் என்னென்ன பண்ணாரோ அத்ததையும் வந்து அந்த ட்ரஸ்ட் மூலியமா பண்ணணும். இப்படி ஒரு மனுஷன் இருக்கிற வாழ்ந்தான் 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 வாழ்ந்தான்னு சொல்லிட்டு இந்த உண்மையேனா இனிமே அவரு அவருடைய எண்ணங்கள் வந்து இந்த உலக இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு முதல்ல புரியணும். இவருக்கு வந்து அங்கங்க கோயில் கட்டணும், கோயில் திறக்கணும். இவங்க இவங்களோட இவங்க கட்சி தொண்டர்கள் வந்து அங்கங்க கோயில் கட்டணும், இவரை இவரை வணங்கணும். இதுதான் என்னோட ஆசை. மற்றபடி அவங்க பொண்டாட்டி அவங்க குழந்தைகளை பத்தி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் பண்ண தர்மம் வந்து அவருக்கு சுத்தினே இருக்கும், சுத்தினே இருக்கும். அவங்க வாழ்க்கை வந்து நல்ல அமைதியான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க.